அனைவருக்கும் வணக்கம். கல்யாண சுந்தரம் மிரட்டப்பட்டாரா? பேராசிரியர் கல்யாண சுந்தரம் விலைக்கு வாங்கப்பட்டாரா அதிமுகவால் அப்படின்னு சொல்லி பல விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. அவர் இன்னைக்கு நேற்றோ இன்னைக்கோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைஞ்சிட்டாரு. இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கூட கொடுத்துருக்கிறார் போல இருக்கு. இப்போவே அண்ணா அதான் அப்புறம் அங்கே போய் சேர்ந்தாச்சு. அப்புறம் அவங்களுக்கான அவங்களுக்கு முட்டு கொடுத்து தான் ஆகணும். இப்போ வரிசலாக வருது ஸ்டெர்லைட்டில் சுட்டு கொன்னதுக்கெல்லாம் இப்போ என்ன நினைக்கிறீங்க நீங்கள், இந்த அரசு எடுத்த நடவடிக்கை என்ன அப்படின்னு அது முட்டு கொடுக்குறாரு அழகாக. அதாவது வந்து எதுவுமே நடவடிக்கை எடுக்கலைன்னா அது அரச பயங்கரவாதம். அதாவது இது சுட்டு கொலை, எந்த சுட்டும் படுகொலையெல்லாம் செய்யப்படலை, எதுவுமே நான் இங்கே நடந்தது எதுவுமே ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடந்தது அப்படின்லாம் சொன்னாக்கா அது அரச பயங்கரவாதம். ஆனால் ஒரு நபர் கமிஷனை வந்து அமைச்சிருக்கிறாங்க, அது விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதில் யாருன்னு சொல்லிடுவாங்க. அதனால் அரசு செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது என்ன எங்கே போய் முட்டிக்கிறதுன்னு தெரில. ஏன்னா கல்யாண சுந்தரம் அவர் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேறிய போது அவர் என்ன இந்த மனுஷன் இப்படி கஷ்டப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவருக்காக ஒரு பதிவு கூட நான் போட்டேன். ஏன்னா அவர் ஒரு வசீகரம் மிக்க ஒரு பேச்சாற்றல் மிக்க ஆள் தான், அதில் வந்து ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் இன்றைக்கி போய் நின்றுட்டு அங்கே போய் எந்த திராவிட கட்சிகள் ரெண்டுமே திரா திராவிட கட்சிகள் தான் பேசியிருக்கார். பல மேடைகளில் அவர் பேசியிருக்கிறார். அதை நம்ம இப்போ ஞாபகப்படுத்தணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இதை விட கொடுமை என்னன்னு கேட்டால் நான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அவர் எப்படி இதெல்லாம் முட்டு கொடுக்க போகிறாருன்னு நினச்சா. அதாவது அவருக்கு பாரதிய ஜனதா கட்சின்னா அவ்வளவு வேப்பங்காயாக கசக்கும். நாம் தமிழர் மேடைகளில் பயங்கரமாக விமர்சனம் பண்ணுவார். இப்போது இப்போ சின்ன பிள்ளை கூட தெரியும், அதாவது வந்து அங்கே இருக்கிற அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரே சொல்கிறார், மோடி எங்கள் டேடிங்கிறாரு. எதுவுமே அங்கே ஓபிஎஸும் அவருடைய மகனும் கிடையா தவம் கிடக்குறாங்க. அண்ணா அதாவது அந்த மத்திய அரசுக்கிட்ட போய் அமித்ஷா கிட்ட விழுந்து கிடக்குறாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக தங்களுடைய ஆளுமையை இழந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியின் கட்டுப்பாட்டின் கீழ் தான் இந்த இன்றைய அதிமுக இருக்குது. ஒரு வேடிக்கையாக ஒரு மீம்ஸ் கூட வரும், ஜெயலலிதா பேசுகிற மாதிரி, இது நான் விட்டு சென்ற ரெட்டலை அல்ல, மோடி சாப்பிட்ட எச்சில் இல்லை அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட அதிமுகவில் தான் இப்போ போய் இவ்வளவு ஆண்டு பத்து ஆண்டு காலம் தமிழ் தேசிய கருத்துக்களை விதைத்து அதற்காக பேசி மேடைதோறும் பேசி பல இளைஞர்கள் இளைஞர்களுக்கு ஈர்ப்பு சக்தியாக இருந்தவர் இன்றைக்கி அந்த குழியில் போய் விழுந்திருக்கிறாரு. சரி, குழியில் அதாவது கிணத்துல குதிச்சா உள்ளே போயிடுவோன்னு நம்ம சொல்ல தான் முடியும். கல்லை கட்டிட்டு உள்ளே நம்ம குதிச்செல்லாம் காட்ட முடியாது. போயிட்டீங்க. இனியே வாழ்த்துக்கள் கல்யாண சுந்தரம் அவர்களே, உங்கள் அரசியல் பயணம் தொடரட்டும். இதில் உங்களுக்காக உங்களை ரசித்தவன் என்கிற முறையில் என்னிடம் இருந்த ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கொடுக்குறேன். அதாவது உங்களுக்கு டேக் ஃபார் கிராண்டட் அப்படிங்கிற மாதிரி, திமுகவில் உடன்பிறப்புகள் இப்போ வந்து நம்ம இன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. அதில் மிக முக்கியமான விமர்சனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமை முதலமைச்சரா? அம்மையார் ஜெயலலிதாவுக்கு தான் மக்கள் வாக்கு செலுத்தினாங்க. நீங்கள் ஒரு விபத்து மாதிரி அல்லது ஏதோ அடித்த லக்கில் இன்றைக்கி முதலமைச்சராக வந்துட்டீங்க, ரெண்டு மூணு வருஷம் இருந்துட்டீங்க, நீங்கள் என்ன மக்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கேலியாக பேசுவாங்க. இது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. திமுக மட்டும் இல்லை, எல்லாருமே அதை நிறைய பேர் இதை பேசுகிறாங்க. இப்போ திமுக பேசும்போது அவர்களுக்கு எதிர்வாதம் வைப்பதற்கு உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நான் எடுத்து கொடுக்குறேன் கல்யாண சுந்தரம் அவர்களே. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் முத முதல்ல திமுக ஆட்சியை பிடித்தது, எல்லாருக்கும் தெரியும். அன்றைக்கு முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அண்ணாதுரை அவர்கள். அவருக்கு தான் வாக்கு செலுத்தினாங்க மக்கள். முதலமைச்சராக அவர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரெண்டு ஆண்டு காலம் இருந்தார். அறுபத்தி ஒன்பதில் அவர் மறைந்தார். அதன் பிறகு அந்த கட்சியில் இருக்கவங்க எல்லாம் பேசி சமாதானப்படுத்தி யாரும் போட்டி வராத அளவுக்கு பேசி கீசி கலைஞரை தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ கலைஞர் முதலமைச்சரானார் அறுபத்தி ஒம்போதில். அப்போது முதன் முதல்ல கலைஞர் முதலமைச்சர் ஆகும்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆகலை கலைஞர். அதன் பிறகு தன்னை நிலைநிறுத்தி கொண்டார். அடுத்து கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு அப்படியே பெரிய தலைவராக உருவ உருவெடுத்து வந்துட்டார். அப்போது இந்த விமர்சனம், எடப்பாடி மீது நீங்கள் வைக்கக்கூடிய விமர்சனம், திமுக தரப்பில் வைக்கக்கூடிய விமர்சனம் உங்களுக்கு அருகதை இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் இருக்குது. அதனால் இதை எடுத்து பேசுங்க கல்யாண சுந்தரம் அவர்களே. உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு பரிசுன்னே வச்சுக்கங்களேன், கட்சி மாறினதுக்கு அப்படின்னு வேணா சொல்லலாம். உங்களையெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, என்ன எதுக்காக அங்கே போய் சேர்ந்தீங்கன்னு எனக்கு தெரியலை, உங்களுக்குள்ள பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனாலும் இது பெருத்த ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்குது என்னை போன்றவங்களுக்கு. ஏனென்றால் உங்களை வெகுவாக ரசித்தவர்கள், ரசிக்கிறதுன்னா ரசிக மனப்பான்மை இல்லை, அந்த தெளிவான கொள்கையில் உள்வாங்கி கொண்டு அதை ரொம்ப எளிதாக கேட்கக்கூடியவங்களுக்கு போய் சென்று சேருகிற அளவுக்கு பே பேசக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர் தான் நீங்கள். அது எல்லாருக்கும் வந்துடாது, அது ஒரு பெரிய கலை, அது உங்களுக்கு கைகூடி வருது. அது அப்படிப்பட்ட ஒருவர் நீங்கள் இன்னும் இதை இங்கிருந்து வலு சேர்ப்பீங்க, இந்த தமிழ் தேசியத்திற்கு, இந்த நாம் தமிழர் கட்சிக்கு இங்கேருந்து இதை இன்னும் வலு சேர்த்து இன்னும் வீரியமாக கொண்டு போவீங்கன்னு நினச்சா, இங்கே இருக்கிறவங்களுக்கே வேட்டு வச்சுட்டு எதை பற்றி யாரை எதிர்த்து பேசணுமோ காலம் பூரா நீங்கள் சொல்கிறபடியே கணக்கு வச்சு பார்த்தா கட்சி தொடங்கின நாள் தொட்டு நீங்கள் வந்து இவ்வளோ பேசுன நீங்கள் இப்போ எந்த கட்சியை விமர்சனம், எந்த திராவிடத்தை எதிர்த்து விமர்சனம் செஞ்சீங்களோ அந்த சித்தாந்தம் கொண்ட அதே கட்சியில் போய் இன்றைக்கி ஐக்கியமாயிருக்கீங்க. அப்படிங்கும்போது உள்ளபடியே உங்களுக்காக நான் வருத்தப்படுறேன். உங்களுடைய நிலைமை இப்படி ஆயிருக்க வேண்டாம். ஆனால் காலம் வலிமையானது. நீங்கள் அடிக்கடி சொல்வீங்க காலம் எல்லோரையும் அம்பலப்படுத்தி விடும்னு. நீங்களும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை போல இருக்கு. இன்றைக்கி அம்பலப்பட்டு போய் நிற்கிறீங்க. எனிவே உங்களுக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. உங்களை நாங்கள் இங்கே வந்து வெறும் பெரிய மரியாதையோடும் மிகுந்த ஒரு வியப்போடும் பார்த்த ஆளுமை நீங்கள். ஆனால் இன்றைக்கி தலைமை எடுத்த முடிவு சரிதான் அப்படிங்கிறது மாதிரி ஒரு தோற்றத்தை நீங்களே கொண்டு வந்துட்டீங்க. உங்களை வெளியேற்றுனதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு நீங்களே ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டீங்க. என்னன்னே சொல்லாமல் இவரை வெளியேற்றிட்டாங்களே என்னன்னு தெரியலையேன்னு பார்க்கும்போது அப்போது நீங்களே இப்போ நல்ல பதிலாக கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லது. இது சீமான் சொல்கிற மாதிரி உதிர்கிற இலைகள் சத்தத்தோடு தான் சலசலப்போடு தான் உதிரும். அது நீங்கள் கொஞ்ச நாள் சலசலப்பு ஏற்படுத்துனீங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு உங்களுடைய நினைவே இல்லாமல் தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்ட பணிகளில் இறங்கி இறங்கி வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ மீண்டும் ஒரு உங்களால் ஒரு சலசலப்பு வந்திருக்குது. சரி, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் அது, அதுக்கப்புறம் நீங்களும் போய் யாரை டயர் நக்கின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த டயர் நக்கி கும்பலோடு தான் நீங்களும் போய் சேர்ந்துருக்கிறீங்க. எப்படி இதை நீங்கள் யாருக்கு யாருக்குன்னு முட்டு கொடுப்பீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி வரும், பாட்டாளி மக்கள் கட்சி வரும், யாரு கண்டா ரஜினிகாந்த் வந்தாலும் வருவார். எப்படி இது சமாளிக்க போகிறீங்கன்னு நினச்சா எனக்கு சிரிப்பாக தான் வருது உங்கள் நிலைமை நினச்சி. எப்படியோ உங்களுக்கு வந்து நல்லா உங்களுடைய அரசியல் பயணம் தொடரட்டும். என்றைக்குமே உங்கள் பேச்சுக்களை நாங்கள் நான் வந்து கூர்ந்து கவனிக்கக்கூடியவன் தான். அந்த வகையில் உங்களை நான் என்றும் மதிக்கிறேன். உங்களுடைய இந்த புதிய பாதை இது அந்த இடத்துல இன்னும் நல்லபடியாக தொடரட்டும். இன்னும் மக்கள் பணி ஆற்றுங்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள் கல்யாண சுந்தரம் அவர்களே. நன்றி, வணக்கம்.